பிடிக்கலைன்னா அவங்க தலைமறைவாகி போய் முன்ஜாமீன் வாங்கிடுவாங்க. அதை வாங்கிக்கிட்டு இந்த காயப்பட்டவங்க முன்னாடி அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு நெஞ்சை நிமிர்த்துக்கிட்டு நடந்து போவாங்க. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஸ்ரேதா தாக்கூர் இவங்க ஒரு பெண் IPS அதிகாரி. உத்தரப்பிரதேசத்தில் தற்சமயம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மையார் ஒரு சொற்றொடரை சொல்லியிருக்கிறார். பெண்கள் சீருடையில் குழப்பமே அடையக்கூடாது. ஒரு விளக்கிற்கென்று வீடு கிடையாது. அந்த விளக்கை எங்கே வைத்தாலும் அது ஒளிரும், வெளிச்சம் தரும் என்று குறிப்பிடுகிறார். 2005ஆம் ஆண்டு ஒரு நாள் காலை 8 மணிக்கு கோவை புறநகர் மாவட்டத்தில் உள்ள தளி காவல் நிலையத்தில் அந்த காவல் நிலைய அதிகாரியான பெண் சப் இன்ஸ்பெக்டர் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து வழக்கு கோப்பை ஒன்றை படித்துக் கொண்டிருந்தார். அப்ப தலைமை காவலர் ராமசாமி, மேடம், வடிவேலுங்கிறவர் காயப்பட்டு உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் அவர் உடனடியாக காயம் கொஞ்சம் சீரியஸா இருக்கிறதுனால கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார், அங்கே ஐசியூல இருக்காரு அப்படின்னு இன்டிமேஷன் வந்திருக்கு மேடம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு காயப்பட்டவர், தாக்கப்பட்டவர் ஐசியூல இருக்காருன்னா நிச்சயம் அந்த காயம் கொடுங்காயமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற நிலையில அப்படியே வழக்கு கோப்பை ஓரமா வச்சுட்டு உடனே புறப்பட்டு கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு போறாங்க அந்த பெண் சப் இன்ஸ்பெக்டர். அங்க போய் பார்த்தா அவரு பேசுற நிலையில இல்லை. டாக்டர்கிட்ட கேட்டா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க மேடம், பார்க்கலாம் அப்படிங்கிறார். ஒரு 3 மணி நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி கடைசியா அவர்கிட்ட அந்த மேயார் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுல என்ன தெரிஞ்சுதுன்னா, அனுமதிக்கப்பட்டிருக்கிற வடிவேலு மோட்டார் சைக்கிளை அவர் தோட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு. போற வழியில அவர் பக்கத்து தோட்டக்காரரான ராஜலிங்கமும் அவருடைய மகள் 3 பேரும் சேர்ந்து 4 பேருமாக அவரை வழிமடக்கி வண்டி வழித்தடம் சம்பந்தமான பிரச்சனையை பேசுகிற பொழுது 4 பேரும் வடிவேல ராஜலிங்கம் இரும்பு கம்பியை கொண்டு தாக்குறாரு, மற்ற பெண்கள் கட்டையால தாக்குறாங்க. அதுல படுகாயம் அடைஞ்சவர் அப்படிங்கிற அந்த விசாரணையில தெரிஞ்சுது. பெண் சப் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க, வழக்கு பதிவு செய்தாங்க. நேராக அந்த சம்பவ இடத்துக்கு போறாங்க. அங்க போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுல வடிவேல் கொடுத்த வாக்குமூலம் உண்மை, அவர் தாக்கப்பட்டிருக்கிறார் ராஜலிங்கம் அண்ட் பார்ட்டியால அப்படின்னு தெரியுது. இந்த மாதிரி வழக்கில் வந்து நம்ம எதிரிய அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது பண்ணிட்டோம்னா அதுல போலீஸினுடைய இமேஜ் கூடிரும். போலீஸ் உடனே நடவடிக்கை எடுத்தார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அவங்கள பிடிக்கலைன்னா அவங்க தலைமறைவாகி போய் முன்ஜாமீன் வாங்கிடுவாங்க. அதை வாங்கிக்கிட்டு இந்த காயப்பட்டவங்க முன்னாடி அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு நெஞ்சை நிமிர்த்துக்கிட்டு நடந்து போவாங்க. இது காயப்பட்டவருக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஆனால் சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, நியாயமா நடவடிக்கை எடுக்கக்கூடியவர். இம்மிடியட்டா ராஜலிங்கம் வீட்டுக்கு போறாங்க. ஒரு வாடகை கார் ஒன்றை பிடிச்சிட்டு ஒரு அனுபவமுள்ள தலைமை காவலரையும் கூட்டுக்கிட்டு அந்த இதுக்கு போறாங்க. போனா ராஜலிங்கம் அங்கே இல்லை. அவருடைய 3 பெண்கள் மட்டும் இருக்காங்க. அவங்க 3 பெண்களையும் கூப்பிட்டு வண்டியில ஏத்துறாங்க. அவங்க 3 பேரும் சப் இன்ஸ்பெக்டரை எந்த அளவுக்கு துர்ப்பாசையில அசிங்க அசிங்கமா பேச முடியுமோ பேசுறாங்க. ஏற முடியாது அப்படின்னு அவங்க வந்து ஒரே பிடிவாதமா இருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் சீருடையில இருக்காங்க. அப்படியே 3 பேரையும் ஒருத்தர் ஒருத்தரா குண்டு கட்டா தூக்கி வண்டிக்குள்ள உட்கார வச்சு ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்க. ஸ்டேஷன்ல இறக்கி உள்ள கூட்டு போகும்போது ரைட்டர், உள்ள இருந்த ரைட்டரு, அம்மா என்ன காரியம் பண்ணிட்டீங்க நீங்க, இவங்களை போய் பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா, இவங்களை பிடிச்சா தேன்கூட்டுல கல்லெறிஞ்ச மாதிரி, அவ்வளவுதான், நீங்க இனிமே நிம்மதியாவே இருக்க முடியாது அப்படின்னு ரைட்டர் சொல்றாரு. ஏன் இப்படி சொல்றாருன்னு பெண் சப் இன்ஸ்பெக்டர் விசாரணை பண்ணதுல இந்த ராஜலிங்கம் விவகாரம் வந்து கடந்த 5ல இருந்து ஒரு 7 வருஷமா இந்த பிரச்சனை இந்த நிலையத்தில் இருக்கு.
இவங்க விசாரணைக்கு கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. விசாரணைக்கு கூப்பிட்டாலே கூப்பிட்ட அதிகாரி மேல தேவையில்லாத அலிகேஷன் புகார்களை மேல் அதிகாரிகளுக்கு அனுப்புவதோட அந்த அதிகாரிகள் மீது பிரைவேட் கேஸ் எல்லாம் போடுவாங்க. இவங்களை தொட்டா மன உளைச்சலுக்கு ஆளாயிரும்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையில மாட்டின இதுக்கு முன்னாடி இருந்த சப் இன்ஸ்பெக்டர்லாம் இவங்களுக்காகவே அந்த டிரான்ஸ்ஃபர் வாங்கி ஓடின பார்ட்டிலாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சப் இன்ஸ்பெக்டர் அதை பற்றி கொஞ்சமும் கூட கவலைப்பட்டுக்கல. 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் ரிப்போர்ட் எழுதி ஒரு பெண் போலீஸையும் கூட போட்டு கூட நல்ல எஸ்கார்டெல்லாம் போட்டு கோர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இந்த வேலையை செய்யறதுக்குள்ள ஸ்டேஷனில் உள்ள லேண்ட்லைன் அலறிக்கிட்டே இருக்கு. அது அடிக்குது, அடுத்து இந்த அம்மா ஃபோன் அடிக்குது, இந்த அம்மா ஃபோன் அடிக்குது, அந்த ஃபோன் அலறுது. இது நிச்சயமா இந்த அரெஸ்ட் பண்ண விவகாரம் சம்பந்தமாக தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுனால சப் இன்ஸ்பெக்டர் அந்த ஃபோனை கண்டுக்கிடவே இல்லை. இவங்களை ரிமாண்டுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் அந்த போலீஸு குடியிருப்பு இருக்குது. காலையிலே சாப்பிடலையே மத்தியானம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு மணி நேரம் போயிட்டு வரலான்ட்டு போகிறாங்க. கதவை திறந்து உள்ளே போன உடனே அங்கே இருக்க லேண்ட்லைன் அலறுது. அதை எடுத்து பேசுகிறாங்க. அந்த அம்மாவுடைய உறவினர் ஒருத்தர் பேசுகிறாங்க. அம்மா எங்கே இருக்க நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் இப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறேன், வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ முதல்ல டிவியை போட்டு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. சப் இன்ஸ்பெக்டர் வீட்டில் இருக்க டிவியை போடுறாங்க. பிரேக்கிங் நியூஸ், கோவை மாவட்ட தளி காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர், பெண் சப் இன்ஸ்பெக்டர் தன்னுடைய பூட்ஸ் காலால தாக்குனதுல 3 பெண்கள் காயமடைஞ்சு மயங்கி விழுந்து அவங்க 3 பேரும் மருத்துவமனையில் அனுமதி அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ் மாறி மாறி வருது. தளி நியூஸ் வந்து தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுதும் வருது. இந்த அம்மா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க எஸ்கார்டு போனவங்ககிட்ட. அவங்ககிட்ட பேசுனதுல என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த பெண்கள் கோர்ட்டுக்கு போகும்போது ஒரு 3 நிமிஷம் அந்த அவங்களோட வக்கீல்கிட்ட பேசியிருக்காங்க. 3 நிமிஷம் தான் பேசினாங்க. அவர் என்ன சொன்னாருன்னு தெரியாது. இந்த டிராமா இது வக்கீல் சொல்லி கொடுத்த டிராமான்னு சப் இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்சிச்சு. சப் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வராங்க. அதுக்குள்ள பதறி அடிச்சுக்கிட்டு இன்ஸ்பெக்டர், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வராரு. சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து, பிரச்சனை தலைக்கு மேலே போயிடுச்சு, நீங்கள் இம்மீடியட்டாக அவங்க அட்மிட் ஆகிருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கேயே அவங்க 3 பேரையும் ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க பெயிலில் அப்படின்னு சொல்கிறாரு இன்ஸ்பெக்டர். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, சார் நான் அவங்கள ரிலீஸ் பண்ண மாட்டேன், நான் அவங்கள ஒரு அடி கூட அடிக்கலை, அவங்கள ரிலீஸ் பண்ணனா இனிமே இந்த ஸ்டேஷன்ல நான் ஒரு அதிகாரியா வேலை செய்ய முடியாது. யாரை கைது பண்ணாலும் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிடுவாங்க, நான் வேலையே செய்ய முடியாது. நான் நேராக மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு போய் அவங்கள கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லே இவங்களை ரிமாண்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டருக்கு ஒரு அதிர்ச்சி, என்னடா நம்ம கீழே வேலை செய்கிற சப் இன்ஸ்பெக்டர் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் கட்ட வழக்கு கோப்பை அவர் வாங்கிக்கிறார். உயர் அதிகாரிங்கிற முறையில் நானே இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டேன், இனிமேல் நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு கோப்பை வாங்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த 3 பேரையும் அவர் ரிலீஸ் பண்ணிடுறாரு. இந்த பிரச்சனை சம்பந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு சப் இன்ஸ்பெக்டரு தகவல் சொல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தா அவர் அன்னைக்கு தான் மாற்றுதலாகி அவருக்கு ஃபேர்வெல் மீட்டிங் நடக்குது. அதனால் அவருடைய ஃபோன் கிடைக்கவே இல்லை. அவர் மாறுதலாகி போயிட்டார். மறுநாள் காலையில் பார்த்தா தளி காவல் நிலையத்தை சுற்றி அந்த ஊர் முழுவதும் போஸ்டர் ஃப்ளக் போஸ்டர்லாம் வச்சுருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் தளி சப் இன்ஸ்பெக்டரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், போலீஸ் அராஜகம் ஒழிக, உடனடியாக தளி சப் இன்ஸ்பெக்டர் மீது நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு எங்க பார்த்தாலும் போஸ்டர். இன்னும் சொல்ல போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிரில் கூட போஸ்டர். ஒரு 10 மணிக்கு அந்த மாவட்டத்திற்கு புது காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பேற்கிறார். அவர் யாருன்னா பொன்மாணிக்கவேல். அவர் சார்ஜ் எடுத்து 10 நிமிஷம் கழிச்சு mike 10 calling Thali sub inspector அப்படின்னு மைக்கில் வான் செய்தியில கூப்பிடுறாரு. ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் புதுசா பொறுப்பேற்ற உடனே பேசுற முதல் பேச்சு, அதுவும் பொன்மாணிக்கவேல். அவரை பற்றி தமிழகமே அறியும். இந்த மாதிரி தளி சப் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்ட உடனே அந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை போலீஸ் ஸ்டேஷனும் சரி, inspector office, DSP office, control room எல்லாம் கப் சிப்புன்னு என்ன பேச போறாங்கன்னு கேட்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. Thali sub inspector receiving mike 10 sir அப்படின்னு இந்த அம்மா பேசினாங்க. ஏமா உங்க காவல் நிலையத்தில் ஏதோ போலீஸுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றதா தகவல் வந்திருக்க, அது என்ன பிரச்சனை அப்படின்னு மைக்கிலே கேட்கிறாரு. இந்த அம்மா என்ன நடந்துங்கிற அந்த விவரத்தை ரொம்ப ரத்தன சுருக்கமா அதிகாரிக்கு சொல்றாங்க. அடுத்து mike 10 calling Thali circle inspector அப்படின்னு பொன்மாணிக்கவேல் கூப்பிடுறாரு. இன்ஸ்பெக்டர் அலறி அடிச்சுட்டு மைக்கை எடுத்து receiving sir, Thali circle inspector receiving mike 10 sir, வணக்கம் சார் அப்படிங்கிறாங்க.
இன்ஸ்பெக்டர், இந்த வழக்கில் காயம்பட்ட ஆள் இன்னும் ஐசியூல யூனிட்ல தான் இருக்கிறார். இந்த வழக்கை கொலை முயற்சி வழக்கா நீங்க மாத்துறீங்க. மாத்திட்டு இந்த வழக்கில் தலைமறைவா இருக்கிற ராஜலிங்கத்தை உடனே கைது செய்து ரிமாண்ட் பண்ணிட்டு என்கிட்ட பேசுறீங்க. அப்படி ரிமாண்ட் பண்ணி நீங்க முடியல பேசல அப்படின்னா நாளையிலிருந்து 10 நாளைக்கு சப் இன்ஸ்பெக்டருக்கு கீழே நீங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி மைக்க வச்சுட்டார். இன்ஸ்பெக்டர் அலறி அடிச்சுக்கிட்டு இரவோடு இரவா ராஜலிங்கத்தை கைது பண்ணி எந்த பேனாவினால அந்த பெண்கள் மூவரையும் பெயில ரிலீஸ் பண்ணாரோ அதே பேனால ராஜலிங்கத்துக்கு ரிமாண்ட் ரிப்போர்ட் எழுதி கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜெயில கொண்டு அடைச்சிட்டார். 6 மாசம் கழிச்சு இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு நார்மல் டிரான்ஸ்பர், அவர் வேற ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த அம்மா வந்து விசாரணையில சாட்சியம் அளிக்கிறாங்க. கடந்த 7 ஆண்டுகளா தளி போலீஸ் ஸ்டேஷன்ல அதிகாரிகளுக்கு ஒரே குடைச்சல், இவங்களை கூப்பிட்டாலே அலிகேஷன், மன உளைச்சல், தன்னுடைய தான் சார்ந்த ஒரு இயக்கத்தை தன்னுடைய சொந்த பிரச்சனைக்கு பயன்படுத்திய ராஜலிங்கம் இந்த வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டார். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு. ஒவ்வொரு காவல் நிலையங்கள்ல இதை மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கும், சில ஆள்கள் இருப்பாங்க. ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுறது, அதுல எப்படி நடவடிக்கை எடுப்பது அப்படின்னு தீர்மானிக்கணும்னா ஒண்ணு சட்டம் தெரிஞ்சிருக்கணும், அந்த சட்டத்தை முறைப்படி கையாளுகிற நேர்மை இருக்கணும். அதுல நேர்மை கையூட்டு பெறாம நேர்மை இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அதுல தைரியம் வந்துடும். இந்த சப் இன்ஸ்பெக்டர் சட்டம் தெரிஞ்சவங்க, நேர்மையானவங்க, தைரியம் மிக்கவன்னு சொல்ல இருந்தது மட்டுமல்ல, அதிரடியா இந்த இடத்துல நடவடிக்கை எடுத்த காரணத்தினால் அவருக்கு பின் வார சப் இன்ஸ்பெக்டர்கள் அந்த தளி காவல் நிலையத்தில் மன உளைச்சல் இல்லாமல் நல்ல முறையில் பணியாற்றுவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் இந்த சப் இன்ஸ்பெக்டர். அந்த தாக்கூர் IPS அதிகாரி, இந்த பெண் அதிகாரி தன்னுடைய அனுபவத்தில் கூறிய வார்த்தை இங்கே நடந்தது.
அந்த அதிகாரி இப்பொழுது பதவி உயர்வு பெற்று வேறொரு மாவட்டத்தில் பணியாற்றுகிறார். அவரை நாம் மனதார பாராட்டுவோம். இதுபோன்று சுவையான, அதிரடியான, விறுவிறுப்பான விசாரணை, போலீஸ் விசாரணை பற்றி மேலும் அறிவதற்கு என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy TPSஐ தொடருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, நண்பர்களுக்கு. மீண்டும் உங்களை சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறும் Singampatti Madasamy.